சுதந்திரக் குருவி என்று அழைக்கப்படும் ஒரு சிறிய கதை. ஒருநாள் புத்தரின் ஆசிரமத்திற்கு ஒரு இளைஞன் வந்தான். குருவே, என் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியவில்லை. நான் நிறைய தோல்வியடைந்து விட்டேன். எப்போது நான் வெற்றி பெறுவேன்? புத்தர் இதைக் கேட்டுவிட்டு சிறிது நேரம் சிந்தித்தார். பிறகு அவர் அருகிலிருந்த ஒரு சிறிய குருவியை காட்டினார். அந்த குருவியைப் பாரு, அது தினமும் தனது உணவைத் தேடி பறக்கிறது. ஆபத்து எங்கு இருந்தாலும் அது தன் பயணத்தை நிறுத்தாது. அது எந்த ஒரு பறவையோடு ஒப்பீடு செய்வதில்லை. அது தன் சிறகுகளில் நம்பிக்கை வைத்து பறக்கிறது. பின்னர் புத்தர் ஒரு கேள்வி கேட்டார். அந்த குருவி ஒரு நாள் தன் உணவை அடையவில்லை என்றால் என்ன செய்யும்? இளைஞன் பதிலளித்தான். அது மறுநாளில் மீண்டும் முயற்சி செய்யும். புத்தர் சிரித்து கொண்டே சொன்னார். அதுதான் வாழ்க்கையின் பாடம். நம் முயற்சிகள் பலமுறை தோல்வியடைந்தாலும் அதற்குள் தன்னம்பிக்கையுடன் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். நம் வெற்றி எப்போது வரும் என்பது முக்கியமல்ல. நம் முயற்சி எப்போதும் தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டும். இக்கதையால் இளைஞனுக்கு தன்னம்பிக்கையும் புதிய ஆற்றலும் ஏற்பட்டது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, தன்னம்பிக்கை என்பது பிறரின் பாராட்டுகள் அல்லது உலகத்தின் மதிப்பீடுகளில் இல்லை. அது உங்களின் உள்ளார்ந்த ஆற்றலில் உள்ளது. முயற்சிக்க காத்திருக்க வேண்டாம். தொடர்ந்து செயல்படுங்கள். வெற்றி நிச்சயம். இக்கதை புத்தர் கூறிய மற்ற பாடங்களைப் போல எளிமையாகவும் ஆழ்ந்த பொருளுடனும் உள்ளது.